தமிழும் சாகாது, வாசிப்பும் சாகாது, புத்தகங்கள் என்றைக்கும் இருக்கும் என கோவை எம்பி ராஜ்குமார் தெரிவித்துள்ளார். சிந்தனை கவிஞர் கவிதாசன் அவர்கள் எழுதிய வெற்றி உங்கள் பக்கம் மற்றும் இதயத்தின் ஓசை நூல்கள் வெளியீட்டு விழா கோவை கொடிசியா வளாகத்தில் நடைபெற்று வரும் புத்தக திருவிழாவில் அறிமுகம் செய்யப்பட்டது. விழாவிற்கு வந்திருந்தவர்களை ரூட்ஸ் நிறுவனங்களின் மனிதவள மேம்பாட்டுத்துறை தலைவர் டாக்டர் சுதாகர் வரவேற்றார். இக்கண்காட்சியில் நடைபெற்ற புத்தக வெளியீட்டு விழாவில் சிந்தனை கவிஞர் கவிதாசனின் புத்தகத்தின் முதல் பிரதியை கோவை பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி பி. ராஜ்குமார் வெளியிட்டு உரையாற்றினார்.
அனைவருக்கும் வணக்கம். கோவை புத்தக திருவிழா கொடிசியா வளாகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் நான் எழுதிய இரண்டு புத்தகங்கள் வெளியிடப்படுகிறது. ஒன்று வெற்றி உங்கள் பக்கம் என்ற தன்னம்பிக்கை கருத்துக்களின் குவியலாக வெற்றி உங்கள் பக்கம் நூல் வெளிவருகிறது. இன்னொன்று இதயத்தின் ஓசை என்ற கவிதை நூல் வெளிவருகிறது. கவிதையும் கட்டுரையும் இரண்டு நூல்கள் இங்கே வெளிவருகிறது. இதுவரையில் எண்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை நான் எழுதியிருக்கிறேன். இந்த நூல்கள் தனிமை